Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நம்ம 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த காஞ்ச மிளகாய் வந்து லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா வந்து ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு தேவையான 3 வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. கோல்டன் ப்ரௌனாக வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் 300 கிராம் வந்து கறி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகாய் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக வந்து ஒரு லெமன் எடுத்து அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் எடுத்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை அப்படியே ஊற வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. ஸோ இது நல்லா மேரினேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு நம்ம இந்த கறியை எடுத்து போட்டு ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஸோ இதை மூடி நம்ம வந்து ஒரு மிதமான தீயிலே ஒரு 7-8 விசில் இதை வச்சோம்னா இது சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வந்து இது நல்லாவே வெந்துடுச்சு. லைட்டாக இதில் வந்து தண்ணி இருக்குது, அதனால் இதை ஒரு கடாய்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நீங்கள் வேகமாக வச்சு இதை நல்லா வற்ற விடுங்க. நல்லா வந்து வத்திடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிக்கிறேன். சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.